ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ ஆதிமுகல இருக்க உங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் தீமுக மேல எந்த குறையும் சொல்ல முடியாம சபாநாயகர்ங்களை பார்த்தாரு அப்புற பார்க்காம என்ன பண்ணுவாங்க நீ சபையில உட்கார்ந்தா பார்க்க தான் செய்வாங்க கவுன்சிலர்களா பெண்கள் வர்றப்ப பொதுமக்களும் சரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் சங்க பரிவார் கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா கவுன்சிலர் வரலாம் யார் ஆட்சி பண்ணிட போறாரு அவங்க வீட்டுக்காரு இல்ல அவங்க அப்பா தானே ஆட்சி பண்ண போறாங்க பெண்களை முன்னிறுத்தி ஆட்சி பண்றதெல்லாம் ஆண்கள் தானே சொன்னாங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தமிழ்நாட்டு பிள்ளைங்க எல்லாம் படிச்சு வந்து நம்மள கேள்வி கேக்குறதுல ரெண்டாவது முதல் எரிச்சல் உங்களுக்கு என்ன தெரியுமா இதெல்லாம் படிச்சதுனால அறிவு வந்துட்டதுனால கேரளா பார்டர் வரைக்கும் வர முடியுது தமிழ்நாட்டுல பிஜேபி வாங்க முடியலன்னா இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சிந்திக்க இருக்காங்க அதை உடைக்கணும்னா இந்த பள்ளி கல்வியை உடைக்கணும் அந்த வெறுப்புல அந்த கடுப்புல இன்னைக்கு ஆரிய திராவிட போரினுடைய உச்சமாக நம்ம பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்குறார்கள் மகளிர் தினத்திற்கு மோடி அவர்கள் பிரதமர் வந்து போன வருடம் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு அது என்ன அறிவிப்புன்னு தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கோங்க கேஸ் சிலிண்டரோட விலையை குறைக்க போறேன்னாரு உடனே பிஜேபி பாருங்கள் இந்த பிரதமரை கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கிறாருன்னாங்க அது என்ன கணக்குனா அம்மாமார்கள் ஆடி ஆஃபர்ல போய் சேலை எடுப்பீங்கல்லம்மா ரெண்டு சேலை எட்நூறு பான் விற்பாங்க கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ரெண்டு சேலையோட விலை அதை விட கம்மியா இருக்கும் உங்க தலையில இரநூறுபா முந்நூறுபா அதிகமாக கட்டுறதுக்கு ரெண்டு சேலை எட்நூறு வாங்க அது மாதிரி பிரதமர் பிஜேபி ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இருந்த சிலிண்டர் விலையை நூறு ரூபாய் குறைச்சத கொண்டாடினாங்க எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க நிறைய பேர் சொன்னாங்க அதிமுகவில் இருப்பவர்கள் விமர்சிக்கிறார்கள் சொல்லி அதிமுகவில் இருக்கவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் திமுக மேலே எந்த குறையும் சொல்ல முடியாம சபாநாயகர் எங்களை பார்த்தாரு அப்புறம் பார்க்காம என்ன பண்ணுவாங்க நீ சபை பார்க்க தான் செய்வாங்க போங்கன்னாரு அப்புறம் போறேன்னா நீ என்ன அவங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கீங்களா மறு வீட்டுக்கு போயிருக்கீங்களா உட்காருப்பா சாப்பிடுன்னு சொல்றதுக்கு போங்கன்னா போங்கன்னா சொல்லுவாரு அப்படி குற்றம் கண்டுபிடிக்க முடியாததால் எதை எதையோ குற்றம் கண்டுபிடிக்கிற போது அவங்களுக்கு அக்கா ரத்னா போன்றவர்கள் கண்ணில் கருவேல முள் மாதிரி குத்துவாங்க ஏன் கருவேல மொழ் மாதிரி குத்துவாங்கன்னா ஆண்கள் தான் செய்ய முடியும் என்று நினைத்த துறைகளை எல்லாம் அவங்க பாக்கிறத விட வாய்ப்பு கூடத்தான் நீங்க ரெண்டு மடங்கு அதிகமாக செய்வீங்கன்னு சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்து பாரியா என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்னு சொன்னாங்க ஆனால் அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கு பலர் தயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு தருகிறேன் நீங்கள் செய்து காட்டுங்கள் என்று சொன்னவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொன்னார் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஒரு போட்டோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் அவங்களோட ஃபோட்டோ நீங்க நினைக்கலாம் அந்த அக்கா ஏதாவது எனக்கு சொந்தக்காரவங்க போல அதனால இந்த பிள்ளை கொஞ்சம் பேசுன்னு அவங்களெல்லாம் எனக்கு சொந்தக்காரவங்க எல்லாம் யாரு என்னன்னெல்லாம் தெரியாது நான் பார்த்ததை வச்சு சொல்றேன் நைட்டு மழை பெய்து வெள்ளம் வந்துருச்சு இவங்க வந்து சுடிதாரை போட்டுட்டு ஒரு இடத்துல கொண்டைய போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க வேற பகுதியா இருக்கலாம் நீங்க எந்த வேணா இருந்திருக்கலாம் வேற பகுதியிலிருந்து வந்தவராக இருக்கலாம் அதெல்லாம் கணக்கு கிடையாது எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு இந்த விருகம்பாக்கம் பகுதி மக்கள் என் மக்கள் என்ற உணர்வோடு நட்ட நடு ராத்திரியில் உங்களுக்காக சேவை செய்தவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் அது என்ன தெரியுமா செய்தியை சொல்லுது நான் மேடையில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் மீடியா ஏதாவது மதிவதனி வாயிலிருந்து வந்துராதா என்று உங்களுடைய ஆவலுக்கும் நான் தீனி போடுகிறேன் என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா திமுகவா இருக்கலாம் இல்லை எந்த கட்சியா இருக்கலாம் கவுன்சிலர்களா பெண்கள் வர்றப்ப பொதுமக்களும் சரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது பிஜேபி ஆர் எஸ் சங்க பரிவார் கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா திமுக இருந்து கவுன்சிலர் வரலாம் யார் ஆட்சி பண்ணிடப் போறாரு அவங்க வீட்டுக்காரு இல்லை அவங்க அப்பா தானே ஆட்சி பண்ண போறாங்க பெண்களை முன்னிறுத்தி ஆட்சி பண்றதெல்லாம் ஆண்கள் தானேன்னு சொன்னாங்க அந்த கட்டமைப்பை உடை தெரிந்து தன்னுடைய இணையருடைய தயவு இல்லாமல் என்னால் நிற்க முடியும் என்று நின்று காட்டியவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் இதை அவருடைய இணையரும் பெருமையோடு ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஏட்டிங்கன்னா அவங்க சகோதரர் லோகேஸ்வரன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க இப்ப எங்க எல்லாருமே மேடையில் இருந்தவங்களாம் திருமணி வீட்டுக்கு தானமா போகணும் நீங்க ஆனால் இது புரட்சி என்ன புரட்சின்னு சொல்றேன் யார் இவங்கன்னு கேக்குறப்ப லோகேஸ்வரனுடைய மனைவி என்று சொன்ன காலம் போய் ரத்னாவனுடைய கணவர் லோகேஸ்வரன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கம் ஏன் இந்த இயக்கத்தை தூக்கி பிடிக்கணும் நீங்க தீக்காக்காரவங்க ஏன் திமுகவை தூக்கி பிடிக்கிறீங்கன்னு கேட்டா அதற்கான பதில் இந்த தலைப்பில் இருக்கிறது சரித்திரத்தை மாற்றி அமைத்த இயக்கம் திராவிடர் இயக்கம் அரசியல் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் நான் ஐந்தே செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன் முதல் செய்தி ஏன் இந்த முதல் வரை கொண்டாட வேண்டும் குறிப்பாக பெண்கள் எதுக்கு கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா மகளிர் தினம் வந்துச்சு இல்லம்மா பெண்கள் தினம் மகளிர் தினம் எல்லாரும் மகளிர் தினம் கொண்டாடி இருப்பீங்க நமக்கு வாழ்த்து சொல்றது கூட பாதி பேர் வீட்டில் ஆள் இருந்திருக்க மாட்டாங்க மகளிர் தினம் வாழ்த்துன்னு கூட எல்லாருக்கும் சொன்னாங்களா சொல்லலையா அக்கா தான் கைதாக்க சொல்லலை நமக்கும் ஒருத்தரும் சொல்லலை இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் வரும் மகளாக தந்த அன்னையாக மருமகளாக மாமியாராக தோழியாக அதெல்லாம் சேர்த்து ஒரே வார்த்தை நல்ல வேலைக்காரியாக நல்ல வீட்டுக்காரியாக நல்ல சமையல்காரியாகன்றத வேற வேற வார்த்தையில வந்துச்சு அப்ப இந்த மகளிர் தினத்திற்கு மோடி அவர்கள் பிரதமர் வந்து போன வருடம் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு அது என்ன அறிவிப்புன்னு தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கங்க கேஸ் சிலிண்டரோட விலையை குறைக்க போறேன்னாரு உடனே பிஜேபி பாருங்கள் இந்த பிரதமரை கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கிறாருன்னாங்க அது என்ன கணக்குன்னா அம்மாமார்கள் ஆடி ஆஃபரில் போய் சேலை எடுப்பீங்க இல்லம்மா ரெண்டு சேலை எட்நூறுபான்னு விற்பாங்க கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு சேலையோட விலை அதை விட கம்மியாக இருக்கும் உங்கள் தலையில் இரநூறுபா முந்நூறுபா அதிகமாக கட்டுறதுக்கு ரெண்டு சேலை எட்நூறுபான்னு வாங்க அது மாதிரி பிரதமர் பிஜேபி ஆயிரத்தி இரநூறுபா இருந்த சிலிண்டர் விலையை நூறுபா குறைச்சத கொண்டாடினாங்க இது ஒரு பக்கம் அது சரியா தப்பான்னு அடுத்து பேசுவோம் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த மார்ச் ஒரு அறிவிப்பை கொடுத்தார் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியங்கள் குடியிருப்புகளை பெண்கள் பெயரில் தான் ஒதுக்கீடு செய்வோம் என்ன வித்தியாசம்னு அருமை சகோதரிகளே இளைய வயது பெண்கள் உட்கார்ந்து நம்ம இந்த சமூகம் எப்படி பார்த்துச்சுன்னு கேட்டா உனக்கு லாயக்கான இடம் அடுப்பங்கிறதா சமைச்சியா உப்பு சரியா இருக்கா காரம் சரியா இருக்கா புளிப்பு சரியா இருக்கான்னு பாரு இதை தாண்டி எதுவும் அதையே மோடி நீ குறைக்கிறேன்னு ஆனால் இந்த முதல்வர் பெரியாரின் வழியில் அண்ணாவின் வழியில் கலைஞரின் வழியில் வந்தவர் நீங்கள் அடுப்பங்கரையில் இருக்க வேண்டியவர்கள் அல்ல ஆளுமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும் சொத்து உங்க பேர்ல இருக்கணுமாரு நகர்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் பெண்கள் பேர்ல தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் இது ஒண்ணு ரெண்டாவது முக்கியமானது நான் இங்க பாக்குறேன் குழந்தைங்களை தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க அந்த பாப்பா பின்னாடி சவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கு இங்க ஒரு குட்டி பையன் இருக்கான் இன்னொரு அக்கா தூக்கி காட்டுறாங்க இந்த குழந்தைங்கள்லாம் இருக்குல்ல இந்த குழந்தைகளை பார்க்க வேண்டிய கடமை யார் தலையில விழுந்ததுன்னா நம்ம தலையில விழுந்ததுதான் ஊருக்கே நம்ம ராணியா இருந்தாலும் சரி வீட்டுக்கு போய் பிள்ளைய நம்ம தான் வளர்க்கணும் இது எழுதப்படாத சரித்திரம் அதுதான் சரித்திரமாக இருந்தது இப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கலைஞர் பாக்குறாரு இந்த பிள்ளைங்களெல்லாம் எதுக்கு வளர்க்குறாங்கன்னு பார்த்தா பிள்ளை பெறக்கூடிய இயந்திரமா வளர்க்குறாங்க அப்படின்னு பெரியார் அம்மா உங்களுக்குலாம் என்னம்மா வேலைன்னு கேட்டா கல்யாணம் பண்ணி வைக்கணும் இந்த பிள்ளைய வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம் கல்யாணம்னு கூட சொல்ல மாட்டாங்க ஒருத்தன் கையில பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு வாங்க இப்போ பெரியார் சொன்னாரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி படிக்க வையான்னாரு அவர் சொன்னதை கேட்டு இந்த சமூகத்துக்கு கோபம் வந்துச்சு அப்படி கோபம் வந்த கலைஞர் வந்து சொல்றாரு எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சேன்னா திருமண உதவித்தொகை தருவேன்னாரு தெரியும்லமா கலைஞர் திருமண உதவித்தொகை தந்தது இதை என்ன விமர்சனத்துக்குள்ள ஆக்குனாங்கன்னா இல்ல நம்மளே என்ன கேள்வி கேட்கணும்னா நியாயமா கலைஞர் என்ன சொல்லிருக்கணும் வறுமையில் இருப்பவர்களுக்கு திருமண உதவி தொகை தரேன் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கணும் ஆனா கலைஞர் அப்படி சொல்லாம எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சேன்னா தருவேன்னாரு அதுக்கு பின்னால் இருந்த உளவியல் என்னன்னா நீ எப்படியும் பொம்பளை பிள்ளைய வளர்க்கறதே கல்யாணம் பண்ணி வைக்கதான் பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு தான் அப்போ படிக்கவான்னு சொன்னா நீ பிள்ளை அனுப்ப போறது கிடையாது குறைந்தபட்சம் இந்த திருமண உதவித்தொகைக்காகவாவது பெண் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடிப்பார்கள் என்ற உயர்ந்த சிந்தனையோடு கலைஞர் திருமண உதவித்தொகையை தந்தார் அவருடைய மகன் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிந்திக்க தொடங்கி விட்டார்கள் நீ எல்லாம் என்னத்தை பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க இந்த அழைப்புதலை நான் பார்த்தேன் தலைமையில் இருக்கக்கூடிய அக்க அக்கா ரத்னா அவர்கள் எம் காம் எல்எல்பி நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் எம் காம் பி மதிவதனி பிஎஸ்சி எம்எல் என்று சொன்னால் இந்த பிள்ளைங்க மேல வருவாங்க என்பதை யோசித்து இவர்களை போல் எல்லா வீட்டு பிள்ளையும் வரணும் விளிம்பு நிலை வீட்டு பிள்ளைகளும் வர வேண்டும் என்று ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை தருகிறேன் அந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்பது ஆயிரம் ரூபாய் இல்லம் அந்த சிறப்பு என்ன தெரியுமா நீ எத்தனை டிகிரி படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் அர்த்தம் என்ன படியுங்கள் படியுங்கள் படித்துக்கொண்டே இருங்கள் படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள் நான் உங்களோடு இருக்கிறேன்னு அர்த்தம் மூணு சொல்றேன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு திட்டத்தை பற்றி பேசினாங்க ஆட்டோ கொடுக்கறாங்க பிங்க் ஆட்டோ அப்படின்னு நீங்க நிறைய பேர் அதை பார்த்திருப்பீங்க செய்தியெல்லாம் நான் நாகப்பட்டினத்துக்கிட்ட திருமருகல்னு ஒரு ஊர் தெரியும்லம்மா நாகப்பட்டினம் நல்லா இருக்கும் அந்த ஊருக்கு கூட்டத்துக்கு போனேன் ஆசிரியர் அவங்க தலைமை ஆசிரியர் அந்த அம்மா என் கூட காரில் வந்து நிகழ்ச்சிக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப சொல்கிறாங்க ஏறக்குறைய அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும் பதிமூணு வயசில் சைக்கிள் ஓட்டினாங்களாம் சைக்கிள் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே சைக்கிளை தூக்கி அவங்க பெரியப்பாக வீசி எனக்கு புரியல அவங்க ரொம்ப உரும உருக்கமாக சொன்னாங்க ஏங்க்கா சைக்கிளை தூக்கி வீசினாங்கன்னு கேட்டு அந்த அம்மா சொன்னாங்க பொம்பளை பிள்ளை சைக்கிள் ஓட்டுறதான் தூக்கி வீசினாராம் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அவங்க பதிமூணு வயசுனா ஏற ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பு முப்பத்தி ஏழு வருடத்துக்கு முன்பு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினே வச்சுப்போமே ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சொல்றாரு பெண்களை காவல்துறையிலும் இராணுவத்திலும் நியமிக்கணும் சொன்னவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அந்த மனுஷன் சொல்லிட்டாருன்னா ஆக்கிட முடியுமா அப்படின்னு நினைச்சாங்க அந்த பெரியார் சொல்றாரு நீங்க ஓட்ட பயிற்சி கத்துக்கணும் தேக பயிற்சி கத்துக்கணும் குத்து சண்டை கத்துக்கணும் சிலம்பம் கத்துக்கணும் கராத்தே கத்துக்கணும் ஆகுமான்றது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமூகத்தில் ஒரு முதல்வர் வந்து எல்லா சமூக கட்டமைப்பையும் உடைத்து பெண்கள் சைக்கிள் என்ன ஆட்டோவே இனிமே ஓட்டலாம் நான் தருகிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சரித்திரத்தை மாற்றி எழுதி இருக்கிறோம் சைக்கிள் பெடல் போட முடியாதவங்கள நான் இருக்கேன் நீ ஆட்டோ ஓட்டுன்னு சொல்ற நாலாவது செய்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் என்ன புதுசா சொல்லுதுன்னா சுய உதவி குழுக்கள் உதவி குழுக்கள்ல எல்லாரும் இருப்பீங்க இந்த சுய உதவி குழுக்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஏதோ லோன் தருது பேங்க் லோன் தராங்க காசு கட்டுறோன்னு அது இல்ல உனக்கெல்லாம் என்ன வரும் நீ என்ன செஞ்சிருவே ஏன் காசை தானே உனக்கு தரணுன்றப்ப சுயஉதவிக்குழுவில் போய் நீங்கள் லோன் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அன்னைக்கு உங்கள் வீட்டில் உங்க கணவர் உங்களுக்கு கொடுக்குற மரியாதைக்கு அளவே இருக்காது ஆமாவா இல்லையா சிரிக்கிறீங்க சொல்லுங்க அப்போ கூட மதிக்காத சில பெருமகன்கள்லாம் இருப்பாங்க அவங்கள நம்ம இக்னோர் பண்ணிடுவோம் அன்றைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை நமக்கான மரியாதை அல்ல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கான மரியாதை அந்த சுயமரியாதையை பெண்களுக்கு பெற்றுத்தந்தது குழுக்கள் என்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய மிகப்பெரிய யோசனை அந்த சுய உதவி குழுக்களை எப்படியாவது முடக்கிர்லான்னு பல வேலைகள் நடந்தபோது இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு சுய உதவி குழுக்களில் இருந்து பெண்களுக்கு கடன் கொடுக்கணும் நீங்க வாங்கன்றாங்க அஞ்சாவது செய்தி எல்லாரும் குழந்தையோடு உட்காந்துருக்கீங்க உங்கள் பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்கம்மா வீட்டுக்காரர் வந்து என்ன தெரியுமா சொல்லுவார் எப்படி வளர்த்து வச்சுருக்கவர் பிள்ளைய அப்படின்னுவாரு அது எதாவது நல்லது பண்ணிடுச்சு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க இது எவரோ இவர் நூறு மார்க் எடுத்து வளர்ந்த ஒரு மாதிரியும் என் பிள்ளை என்ன மாதிரியே இருக்கான் பாரு அப்படின்னு இப்போ தப்பு பண்ணால் அது அம்மா பிள்ளை நல்லது பண்ணால் அப்பா பிள்ளை அப்படி இருக்க சமூகத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தாய்களுக்கு தான் அந்த பிள்ளையுடைய கல்வியின் மீது மிகப்பெரிய கவலை இருக்கும் பிள்ளையை பெற்று வளர்க்கக்கூடிய தாய்க்கு தான் நான் படிக்கல சாமி நீ எப்படியாவது படிச்சிருன்னு சொல்லக்கூடிய தாய்மார்களை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் நீங்க வேற எந்த மாநிலத்துல வேணாலும் போய் பாருங்க பொம்பளை பிள்ளையை படிக்க வைக்கணும்னு தமிழ்நாடு காட்டக்கூடிய ஆர்வத்தை யாரு காட்ட மாட்டாங்க இதுக்கும் என்ன இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா இந்த கட்டமைப்பை மாற்றுவதற்காக பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் புதிய கல்வி கொள்கைன்னு உனக்கு கொண்டு வராங்க இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த ஒரு தம்பி மேல வர இதை பார்த்து கை தட்டிட்டு இருக்காப்ல அந்த அந்த பையன்ட்ட மட்டும் அவன் எத்தனாவதுன்னு கேட்டு சொல்லுங்களேன் அப்படியே கொஞ்சம் எனக்கு டே பயப்படாத கேள்வி கேட்கல எழுந்திரி அந்த குழந்தை மூணாவது படிக்குமாக்கா சும்மா கை உயர்த்து காட்டுங்க எத்தனாவது படிக்கிறாரு அவரு மூணு கரெக்ட் கரெக்டா சொல்லிட்டேன் மூணாவது படிக்கிறாரு அந்த பையனுக்கு இப்போ நீங்க யாராவது போய் கேளுங்க பப்ளிக் எக்ஸாம்னா அவன் என்னன்னு அவன் விளக்கம் சொல்லிட்டானா இனிமேல் மேடையில் பேசுவதை நான் நிறுத்தி விடுகிறேன் பெட்டு கட்டி நான் சொல்றேன் மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு அரசு ஏதாவது பகுத்தறிவு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த குழந்தைக்கு பொதுத் தேர்வு வைக்கிறேன்னு சொல்லுவாங்களா பப்ளிக் எக்ஸாம் வச்சா அந்த பையனுக்கு என்ன தெரியும் எனக்கு உங்களுடைய மகள் வயது தான் எனக்கு சொல்லுவதற்கு ஒன்றும் கூச்சம் கிடையாது அந்த பையனுக்கு தெரியாம யூரின் வந்தால் தெரியாத வயசு அதானங்க உண்மை உங்க வீட்டுல குழந்தை இருக்கும் என் வீட்டுல எங்க அக்கா பொண்ணு இருக்கு எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்கும்ல படிக்க சொன்னீங்கன்னு வெச்சுக்கங்க அதுகளுக்கு படிச்சு அந்த பேனாவை பிடிச்சு எழுதுறதுக்கு 10 பேர் கூட உட்கார்ந்து டியூஷன் எடுக்கணும் சாப்பிடுறதுக்கு ஒழுங்கா சிந்தாம சாப்பிடுறான்னு சொல்லி கொடுக்கிறதுக்கு நமக்கு அவ்வளவு நாள் ஆகும் அந்த பச்ச குழந்தைகளை கூட்டிட்டு போய் பொதுதேறு வைக்கிறேன் சொல்லுவதை விட அயோக்கியத்தனம் நாட்டில் வேறு இருக்க முடியாது அந்த பித்தலாட்டத்தனத்தை இன்றைக்கு பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது காரணம் என்ன தமிழ்நாடு படித்து வளர்ந்து விட்டது என்ற வெறிச்சல் எல்லாம் ரெண்டாவதுங்க தமிழ்நாட்டு எல்லாம் படிச்சு வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுலாம் ரெண்டாவது முதல் எரிச்சல் உங்களுக்கு என்ன தெரியுமா இதுகெல்லாம் படிச்சதுனால அறிவு வந்துட்டதுனால கேரளா பார்டர் வரைக்கும் வர முடியுது தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட பிஜேபி வாங்க முடியலன்னா இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சிந்திக்க தெரிஞ்சவங்களா இருக்காங்க அதை உடைக்கணும்னா இந்த பள்ளி கல்வியை உடைக்கணும் அம்மார்கள் புரிஞ்சுக்கங்க நீங்கள் அதிமுக இருக்கலாம் பிஜேபியில இருக்கலாம் இல்லை புதுசாக ஆரம்பிச்ச கட்சியில் இருக்கலாம் எதில் வேணா இருங்கங்க அது உங்க சௌரியம் அது ஜனநாயக உரிமை ஆனால் ஒன்றை நினைத்து விட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் இருங்க மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொதுத் தேர்வுன்னு புதிய கல்விக் கொள்கை சொல்லுது ஒன்பதாவது பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவதுல ரெண்டு செமஸ்டர் படித்த அதை முடித்த பிறகு உங்க பிள்ளை காலேஜுக்கு போனோம்னா பிஏ இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கூட நுழைவுத் தேர்வு டெல்லியில இருந்து நந்தனம் ஆர்ட்ஸ்ல நீங்க சேரணும்னா மோடி வினாத்தால் அனுப்புவார் இந்த கொடுமைகளை எங்க பிள்ளை ஃபெயில் ஆயிட்டா என்னயா பண்றதுன்னு கேட்டா குலத்தொழிலை கற்றுக் கொடுப்பார்கள் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் minnambalam.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை